Welcome to Nila's Kitchen. இப்போ நம்ம தக்காளி குருமா பண்ண போகிறோம். தக்காளி ஒரு 7 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயத்தில் ஒரு 4 பெரிய வெங்காயம், பச்சை மிளகா உங்கள் உரப்புக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க, வெள்ளைப்பூண்டு, கடைசியாக போட மல்லி இலை, தேங்காய் ஒரு தேங்காய் சோம்பு போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தக்காளியை முதல்ல தண்ணியில் நல்லா வேக போட்டுக்கிறேன் அலம்பிட்டு. இப்போ வந்து நல்லா வெந்து தோல் வெடித்து உறிஞ்சி வரும். அப்போ வந்து தோலை உரிச்சிட்டு இந்த தக்காளியை நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்குவேன் நான். இது ஒரு 5 மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். தக்காளி தோலெல்லாம் உரித்து எடுத்தாச்சு. இப்போ இங்கே பாருங்கள், இது நல்லா அப்படியே ஸ்மாஷ் பண்ணிக்குவோம். ஸ்மாஷ் பண்ணிவிட்டு நான் தாளிக்கிறது காமிக்கிறேன். நெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய், எண்ணெய் போட்டுக்கிறேன். தாளிச்சுக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டிருக்கேன். பொரியட்டும். இஞ்சி பூண்டு போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லா கலந்துக்கிறேன். நல்ல ஸ்மெல் வரும். அது நல்லா குக் ஆகுச்சுன்னா ஒரு மெரூன் கலரில் வரும், நல்ல ஸ்மெல் இருக்கும். அப்படியே நம்ம வெங்காயம் மட்டும் வதக்கிக்கிறேன். வெங்காயம் போட்டுக்கிறேன். பச்சை மிளகாய் ஒரு 4 போட்டுக்கிறேன். வெள்ளை பூண்டு அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இது கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும் இந்த குருமா சாப்பிடும்போது. இதை நல்லா வதக்கிக்கிறேன். நல்லா கண்ணாடி பதம் வந்தோடனே நம்ம தக்காளியை ஊற்றிக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இந்த தேங்காயை ஊற்றிக்குவோம். தேங்காய் போட்டாச்சு. இப்போ நம்ம இந்த தண்ணி ஊற்றிக்குவோம். நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம வந்து இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். மல்லித்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அவ்வளோதான். நீங்கள் சாம்பார் பொடி வச்சுருந்தீங்கன்னா அதை போட்டுக்கோங்க. சாம்பார் பொடி தீந்துருச்சு, நான் அரைக்க போகிறேன். வீடியோவும் அப்படியே போடுறேன் நான் உங்களுக்கு. இப்போ வந்து தக்காளியை வேக வச்சு நம்ம ஸ்மாஷ் பண்ணி வச்சதை இதில் போட்டுக்கிறேன் நான். அவ்வளோதான். இது நல்லா கொதிச்சோன்னே உங்களுக்கு காமிக்கிறேன். கொதிக்கட்டும், கொதிச்சோன்னே காமிக்கிறேன். உப்பு போட்டுக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு தேவையான அளவு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். தண்ணி ஊற்றி கலந்து வச்சுட்டேன். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே ஆஃப் பண்ணலாம். கருவேப்பிலையும் மல்லி இலையும் போட்டுக்கிறேன். ரெடி ஆயிடுச்சு குருமா. சூப்பராக ஆயிடுச்சு. இது திருச்சி பக்கம் முசிறி பக்கம்லாம் எங்கள் அம்மாச்சி பண்ணுவாங்க இந்த குருமா. அதனால் இது முசிறி குருமான்னு சொல்லுவோம் நாங்கள். எடுத்து ஊற்றிடலாம். இப்போ சர்வ் பண்ணிடலாம். சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், தக்காளிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.